இனிமே இவங்கள நம்புனா நடுத்தெருதான். பொறுத்து பொறுத்து பார்த்து அறிவாலயத்திற்கு எதிராக ஸ்கெட்ச் போட்ட ameer. தமிழ்நாட்டின் மதுரையில் பிறந்து ஆரம்பத்தில் ஒரு தொழிலதிபராக தன்னை வெளிக்காட்டி பிறகு இயக்குனர் பாலாவிடம் உதவி இயக்குநராக பணியாற்றி மௌனம் பேசியதே என்ற நகைச்சுவை மற்றும் காதல் திரைப்படத்தை இயக்கினார் ameer. பிறகு ஜீவாவின் நடிப்பில் மர்ம த்ரில்லர் படமான ராம் என்ற திரைப்படத்தையும் இயக்கினார். இந்த திரைப்படம் நல்ல வரவேற்பை விமர்சகர்களிடம் கண்டது. அதற்கு பிறகு கார்த்திக்கின் முதல் படமான பருத்திவீரன் திரைப்படத்தை இயக்கி மாபெரும் வெற்றியை கண்டார். இதற்கு பிறகு வடசென்னை படத்தில் சிறந்த துணை நடிகருக்கான ஆனந்த விகடன் விருதை பெற்றார். மேலும் தற்பொழுது உயிர் தமிழுக்கு என்ற அரசியல் நாடகத்தில் முன்னணி நடிகராக நடித்துள்ளார். சினிமா துறையில் ஒரு முன்னணி இயக்குநராக உள்ள ameer அரசியல் வட்டாரத்திலும் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவாளராக செயல்பட்டு வருகிறார். இவர் கட்சிக்காரராக இல்லை என்றாலும் அந்த கட்சிக்காக பல மேடைகளிலும் பிரச்சாரங்களையும் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி தனது படத்தின் மூலமும் பல இடங்களிலும் மறைமுகமாக திமுகவை ஆதரித்து பேசி வந்துள்ளார். அதோடு அமீருக்கும் தமிழ் சினிமாவில் அதிக ஆதிக்கம் பெற்றுள்ள உதயநிதிக்குமே நெருக்கம் உள்ளதாக சினிமா வட்டாரங்களில் பேசப்பட்டது. ஆனால் கடந்த சில மாதங்களாக ameer குறித்து வெளியாகும் செய்திகள் அனைத்துமே அமீருக்கு பெரும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தி வருகின்றது. அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு போதைப்பொருள் கடத்தல் மன்னராக கைது செய்யப்பட்ட jaffersadiq அமீருக்கு மிகவும் நெருக்கமானவர் என்றும் அமீரும் ஜாஃபர் சாதிக்கும் பல தொழில்களை தனியாக தொடங்கியுள்ளனர் என்றும் பெரும் பரபரப்பான குற்றச்சாட்டுக்கள் ameer மீது சுமத்தப்பட்டது. அது மட்டுமின்றி jaffersadiq திமுகவில் ஒரு முக்கிய அதிகாரி, அதோடு தலைமையிடம் அதிக நெருக்கம் காட்டியவர். இவரை போன்றுதான் அமீரும் சினிமா மற்றும் அரசியல் என இரண்டிலுமே திமுகவுடன் உறவில் இருப்பதாகவும் கூறப்பட்டது. ஆனால் jaffersadiq விவகாரம் பெருமளவில் வெடித்த பொழுது அமீருக்கு இதில் தொடர்பு இருப்பதாகவும் பெரும் பரபரப்பான குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டது. அப்பொழுது ameer இதுவரை ஒரு கட்சிக்கு தனது ஆதரவை தெரிவித்து வந்தார். ஆனால் அந்த கட்சியினரை இவருக்கும் ஜாஃபர் சாதிக்கும் தொடர்பு இருப்பதாக பேசி வந்துள்ளனர். இதனால் கடுப்படைந்த ameer அந்த கட்சியின் முக்கிய நிகழ்வுகளிலும் தற்போது கலந்து கொள்வதில்லை. இதனை இவரே வெளிப்படையாக கூறும் ஆடியோ கூட சமீபத்தில் வெளியானது. அது மட்டுமின்றி ஜாஃபரின் மனைவி அக்கவுண்டில் இருந்து ஒரு கோடி ரூபாய் அமீருக்கு சென்றதாகவும் மத்திய போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தரப்பில் செய்திகள் வெளியான பொழுது அதற்கு மறுப்பு தெரிவித்து ஒரு பதிவு வெளியிட்டிருந்தார் ameer. இந்நிலையில் திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த இயக்குனர் ameer செய்தியாளர்கள் பல கேள்விகளை எழுப்பிய பொழுது அதற்கு பல பதில்களையும் கொடுத்துள்ளார். அந்த பதில்கள் அனைத்துமே தற்போது அரசியல் வட்டாரம் முழுவதும் புயலை கிளப்பியுள்ளது. அதாவது vijay seeman உடன் இணைந்து அரசியல் செய்வீர்களா என்ற கேள்வி பத்திரிகையாளர்கள் தரப்பில் முன்வைக்கப்பட்ட பொழுது விஜயுடன் இணைந்து அரசியல் செய்ய தயாராக இருப்பதாக seeman கூறியிருக்கிறார். vijay மற்றும் சீமானுடன் அரசியல் பயணம் மேற்கொள்ள தயாராக இருக்கிறேன். vijay ஒருமுறை என்னை அழைத்தால் போதும், அவருடைய கட்சிக்காக நான் செயல்பட தயாராக இருக்கிறேன் என்று விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து பணியாற்ற தனது பச்சை கொடியை காண்பித்துள்ளார். ameer எப்படி திடீரென திமுகவிற்கு எதிராக உள்ள விஜயுடன் சேர முன்வந்தார் என்று பார்க்கப்பட்ட பொழுது jaffersadiq விவகாரத்தில் திமுக முற்றிலும் அமீரை கண்டுகொள்ளாமல் கைகழுவி விட்டது. அதனால் பொறுத்து பொறுத்து போன ameer தற்பொழுது பொங்கி எழுந்து இந்த அதிரடி முடிவை எடுத்துள்ளார் என்று கூறப்படுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.